மிகவும் பழமையான காலத்தில் சாந்தவனம் என்று அழைக்கப்படும் அடர்ந்த பசுமையால் மூடப்பட்ட கண்கொள்ளா காட்சியளிக்கும் ஒரு பெரும் காடு இருந்தது. அதன் உயர்ந்த மரங்களும் குளிர்ந்த நிழலும் அருவிகளின் சங்கீதமும் சேர்ந்து அதை ஒரு சிறிய சொர்க்கமாகவே மாற்றியிருந்தன. அந்த காட்டில் பல வகையான விலங்குகள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் இடியுடன் கூடிய கனமழை 3 நாட்களாக கொட்டித் தீராமல் பெய்து கொண்டிருந்தது. அந்த இரவில் கவி என்ற காகமும் அதன் மனைவி ரண்டு காகமும் தங்கள் உயர்ந்த மரக்கிளை கூட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர்.
ரெண்டு, மழை நின்று விடுவதற்கே அறிகுறி தெரியவில்லை. மற்ற எல்லா விலங்குகளும் நலமாக இருக்கிறார்களா என்று நான் சென்று பார்த்து வருகிறேன்.
என்றான். ரண்டு அவனை எச்சரித்தாலும் கவி பறந்து சென்று விட்டான். கவி பறந்து செல்லும் வழியில் ஒரு பெரிய வேம்பு மரத்தின் கீழ் ஒரு மான் குட்டி கடும் குளிரால் நடுங்கிக் கொண்டிருப்பது அவனது கண்ணில் பட்டது.
அப்பாவி, எங்கு தன் அம்மாவை பிரிந்து விட்டதோ?
மான்குட்டி அழுதபடி
என் பெயர் நிமு. வழி இழந்து விட்டேன். என் அம்மா எங்கே என்று தெரியவில்லை. <laughs>
பயப்படாதே நிமு, நான் உன்னை நிச்சயமாக உன் அம்மாவிடம் சேர்த்து விடுகிறேன்.
என்று கவி நிமுவுக்கு ஆறுதல் கூறினான். அதே நேரத்தில் அருகில் உள்ள ஒரு பெரிய மரத்தடியில் மழையில் நனைந்து அழுகிய வடிவில் நின்று கொண்டிருந்த நரியை கவி கவனித்தான். அந்த நரி தன்னுடைய காட்டு விலங்குகளைப் போல தோன்றவில்லை. கவி சந்தேகத்துடன்,
யார் நீ? எங்கள் காட்டுக் கூட்டத்தில் இருக்கும் விலங்கை போல உன்னை பார்த்தால் தெரியவில்லையே.
அதற்கு நரி மிகவும் அமைதியாக
நான் வேறு காட்டிலிருந்து வந்தேன். மழைக்கு ஒதுங்கிக் கொண்டேன். மழை நின்றதும் போய்விடுவேன்.
என்று பதிலளித்தது. கவி சற்று ஐயம் கொண்டாலும் முதலில் குட்டிமானை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணில் அங்கிருந்து பறந்து சென்றான். கவி நிமுவை தூக்கிக் கொண்டு அலைந்து தேடினான். சற்று தூரத்தில் நிமுவின் அம்மா வனம் முழுவதும் தேடி அழுகையோடு வந்தார். அம்மா மகனை திரும்பக் கண்டதும்
என் குழந்தை.
என அழுகையோடு அவனை அணைத்துக் கொண்டாள். கவி அந்த காட்சியை பார்த்து மனநிறைவுடன் வீட்டிற்குச் சென்று நடந்ததையெல்லாம் ரண்டுவிடம் சொன்னான். ரண்டு காகம் கவலையுடன்,
அந்த நரியின் கண்களில் ஏதோ வித்தியாசம் தெரிந்தது கவி. அது நிமுவை துன்பப்படுத்த எண்ணி இருந்திருக்கலாம்.
கவியோ அதை சாதாரணமாக எண்ணி
அது மழைக்காகத்தான் இருந்திருக்கலாம். கவலைப்படாதே.
என்று கூறினான். அடுத்த நாள் காலை மழை நின்றதும் ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து திடுக்கிடும் செய்தியை கூறியது.
கவி, நிமுமான் குட்டி மறுபடியும் காணவில்லை. அதன் அம்மா அழுது புலம்புகிறாள்.
கவியின் மனம் துடித்தது. அவன் உடனே பறந்து சென்று தேடத் தொடங்கினான். அப்போது கவி நரியைக் கண்டது. அது நேற்றைய தினம் இருந்த அந்த இடத்தில்தான் இருந்தது.
நிமுவை பார்த்தாயா?
நரி அலட்சியமாக
எனக்கு தெரியாது. நீ எதையும் என் மீது பழி சுமத்தாதே.
என்றது. கவியின் சந்தேகம் உறுதியானது. கவி உடனே சிங்கராஜா இருக்கும் குகைக்குச் சென்று அனைத்தையும் விளக்கினான். ஆனால் அதிர்ச்சி! அந்த நேரத்தில் நரி நிமுவை கையில் தூக்கிக் கொண்டு சிங்கராஜா முன் நின்றது. நரி நாடகத்துடன்,
மகாராஜா, இந்த கவி காகம் எப்போதும் பொய் பழி சுமத்துவான். என் மீது இவன் பழி சுமத்துகிறான். பாருங்கள் மகாராஜா, பெரிய ஆபத்தில் சிக்கியிருந்த நிமுவை நான் காப்பாற்றிக் கொண்டு வந்தேன். பொய் என்றால் நிமு மான்குட்டியிடம் கேட்டுப் பாருங்கள்.
நிமு, பயப்படாமல் என்னிடம் உண்மையைச் சொல். உன்னை நரி காப்பாற்றினாரா?
ஆ, என்னை நரி காப்பாற்றினார்.
சிங்கராஜா கோபத்தில் கர்ஜித்தார். அவர் கவி காகத்தை பார்த்து,
கவி, நீ எப்போதும் சச்சரவு செய்கிறாய். உன் சச்சரவை நிறுத்து போதும். உன்னுடைய இந்த தவறுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். நீ தற்போது கூண்டில் அடைக்கப்படுவாய்.
என்று அவனை பிடித்து சிறைப்படுத்தினான். கவி சிறையிலிருந்த காலத்தில் நரி காட்டை ஆட்சி செய்வது போல நடந்து பல விலங்குகளை துன்புறுத்தத் தொடங்கியது. ரண்டு மற்றும் சிட்டுக்குருவி இதை சகிக்காமல் நரியை ரகசியமாக கண்காணித்தனர். ஒரு நாள் நரி நிமுவின் அருகில் வந்து
இன்று நான் உன்னை பச்சையாகச் சாப்பிடப் போகிறேன்.
என்று மிரட்டியது. நிமு நடுங்கி
நீங்கள்தானே அன்று என்னை காப்பாற்றினீர்கள்?
என்றான். அப்போது நரி தன் உண்மை சதி வெளிப்படுமாறு சிரித்து
அது என் நாடகம். இந்த ராஜ்யத்திலிருந்து காகத்தை விரட்ட நான் போட்ட திட்டம். உன்னை நான் பிடித்து கொண்டு வந்தால் சிங்கம் என்னை நம்பும் என்பது தெரியும். இப்போது கவி சிறையில், எனக்கு தடையாக யாரும் இல்லை.
என்று கூறியது. ரண்டு காகத்தினதும் சிட்டுக்குருவியினதும் வேண்டுகோளுக்கிணங்க சிங்கராஜா வனத்தில் உள்ள புதர்களுக்குப் பின்னால் மறைந்து நின்றார். நரி நிமுமான் குட்டியிடம் கூறிய அனைத்தையும் புதர்களின் பின்னால் ஒளிந்து கேட்டுக்கொண்டிருந்தார். சிங்கராஜா ஆத்திரத்தில் பெரிய முழக்கத்துடன் கர்ஜித்தது. பின்னர் நரியை கோபத்துடன் பார்த்து
நரியே, நீ எங்கள் காட்டில் நடத்திய மோசடி இதுதானா?
என்று கர்ஜித்தார். அவன் நரியை தாக்க நரி படுகாயம் அடைந்து அங்கிருந்து ஓடியது.
அந்த நாளிலிருந்து நரி அந்த காட்டுக்கு திரும்பவில்லை. சிங்கராஜா உடனே கவி காகத்தை விடுவித்தான். அவனிடம் மன்னிப்பு கேட்டார். கவி எப்போதும் போல் நல்ல உள்ளத்துடன்,
அரசே, நிமு பாதுகாப்பாக இருந்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய நன்றி.
என்று கூறிவிட்டு சிங்கராஜாவிடம் விடை பெற்றுவிட்டு தன்னுடைய மனைவி ரண்டு காகத்துடனும் நண்பன் சிட்டுக்குருவியுடனும் சேர்ந்து பறந்து சென்றான்.
நேர்மை, துணிச்சல், பிறருக்கு உதவும் மனம், இவை அனைத்தும் நம்மை எவ்வளவு பெரிய சதி சூழ்ந்து வந்தாலும் இவை அனைத்தும் நம்மை பாதுகாப்பாக காக்கும். தீமை தற்காலிகமாக வென்றது போல தோன்றினாலும் உண்மை மற்றும் நன்மை இறுதியில் நிச்சயமாக வெற்றி பெறும்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbowtv குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.